வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவல் நிறையா கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து அண்மை தகவல், உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக சீராய்வு மனு போடணும்னு சொல்லிட்டு அமித்ஷா ஒரு வழக்கறிஞர் படையுடன் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. சீராய்வு மனு போடணும்னு சொல்லிட்டாங்க. அதாவது இன்னைக்கு ஆளுநர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி, இவர்கள் மீது நேரடியாக ஒரு பெரிய தாக்குதலை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்குது. அதுக்கு காரணம் என்ன? இந்த வழக்கு எப்படி போகும்? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். திடீர்னு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு அவர் கத்துறாரு. நல்லா தான் இருந்தார், ஏன் இப்படி திடீர்னு கத்துறாரு அப்படின்னு இப்போ பலவிதமான விமர்சனங்கள். தொடர்ச்சியாக ஆளுநர் அவர்கள் தமிழ்நாட்டில் பேச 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 திமுகவுக்கு வாக்கு வங்கி கூடும். இல்லாத ஒரு கலாச்சாரத்தை ஏன் இப்போ ஆளுநர் அவர் கொண்டு வர முயற்சி பண்ணுறாரு? இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆர்வி உதயகுமார் ஒரு வீடியோ போட்டு அவர் ஒரு காமெடி கண்டென்ட் ஆகிட்டார். அதிமுக ஒரு காமெடி கண்டென்ட் ஆகிடுச்சு. நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஆளுநர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி, இவர்கள் ரெண்டு பேர் மேலேயும் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நேரடியாகவே அவர்களுக்கு ஒரு கால நிர்ணயம் பண்ணியிருக்கிறத வெகுஜன மக்கள் வரவேற்கிறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதாங்க தேவை. ஏன்னா ஆளுநர், ஜனாதிபதி இவர்களுக்கெல்லாம் ஒரு அதிகார பாதுகாப்பு இருக்கிறதுனால நேரடியாக அவர்கள் மேலே வழக்கு தொடர முடியாது. ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, மேற்கு வங்காளத்தில் ஆனந்த போஸ் அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிட தகாத முறையில் நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க கேஸ் போடுறாங்க. அதை எடுக்கக்கூடாது, ஏன்னா ஆளுநர் மேலே நேரடியாக நடவடிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு அது நிலுவையில் இருக்குது. ஆரிஃப் முகமது கான் மேலே இவங்க வழக்கு போடுறாங்க கேரளா கவர்மெண்ட், அதுவும் நிலுவையில் இருக்குது. இதையும் தாண்டி தமிழ்நாடு அரசு ஆளுநர் மேலே பல வழக்குகள் போட்டிருக்குது. இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு நோட்டீஸ் கொடுக்காம அவருடைய துணை செயலாளருக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அவருக்கு நேரடியாக ஒரு பெரிய சட்ட பாதுகாப்பு இருக்குது. அப்போ எதை எடுத்தாலும் ஆளுநர் என்ன வேணால் பேசலாம், அவர் யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. யாருமே கண்ட்ரோல் பண்ணாமல் ஒருவர் இருக்க முடியுமா அப்படிங்கிறது வெகுஜன மக்கள் இப்போ கேள்வி எழுப்பார். எல்லாருமே சட்டத்துக்கு பொதுவாக தானங்க. சட்டத்தை மீறி சில பேருக்கு எப்படி அதிகாரத்தை கொடுத்திருக்க முடியும்? அப்படி அதிகாரத்தை கொடுத்தாங்கன்னா அப்போ இருக்கக்கூடியவர்கள் காந்தியாகவும் காமராஜராகவும் இருந்தார்கள். இப்போ யாராவது அப்படி இருக்காங்களா? எல்லாருக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்குது. As soon as possible அப்படின்னு எதுக்கு எழுதினார் அம்பேத்கர் அவர்கள் அப்படின்னா, அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் மரியாதையானவர்கள் ஆளுநர் போஸ்ட்டில் வருவாங்க அப்படின்னு அவர் நினைச்சார். ஜனாதிபதி போஸ்ட்டில் வருவாங்கன்னு அவர் நினைச்சார். இன்னைக்கு அப்படி இல்லை. உயரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க அந்த பதவி விட்டு வெளியில் வந்த உடனே வீட்டில் இருக்காமல் உடனே ரிசைன் பண்ணுறாங்க. உடனே தேர்தல் ஆணையர் போஸ்ட் கிடைக்குது. இல்லைன்னா இராணுவ அமைச்சராக வராரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் ஒருத்தர் உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலையும் தீர்ப்பு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த நாள் ரிசைன் பண்ண உடனே பிஜேபியில் அவங்களுக்கு எம்பி சீட்டு கொடுக்குறாங்க, ராஜ்யசபாவுக்கு போகிறாரு. இதெல்லாம் எப்படி சரியாக இருக்க முடியும்? எப்பயுமே வந்து இந்த மாதிரி பெரிய போஸ்ட்டில் இருக்கவங்க அந்த ரிசைன் பண்ணிட்டாங்க, இல்லை வந்து பதவி ஓய்வு பெற்றாங்கன்னா ஒரு 3-4 வருஷம் எங்கேயும் போக மாட்டாங்க. ஆனால் இப்போ அடுத்த நாளே போகிறாங்களே, அப்போ என்ன அர்த்தம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்றைக்கி பல அதிகார அமைப்புகள் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது அவருடைய நடவடிக்கைகள். இதெல்லாம் வெகுஜன மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி மக்கள் என்ன சொல்கிறாங்க? பைக்கில் போய் நம்ம பிடிச்சா ஸ்பாட் ஃபைன் போடுறாங்க, சொத்து வரி கட்டலைன்னா வீட்டை ஜப்தி பண்ணுறாங்கிறாங்க, மின்சாரம் கட்டலைன்னா மின்சாரத்தை உடனே அடுத்த நாள் கட் பண்ணிடுவீங்க. ஆனால் அரசியல்வாதிகள் மட்டும் ஊழல் பண்ணால் மட்டும் இடி ரெய்டு வரும், அதை நடத்தும் கேஸு ஒரு 50 வருஷம் ஆகும், கொடநாடு கேட்டு கேஸ் ஒரு 50 வருஷம் ஆகும், முன்னாள் அமைச்சர்கள் மீதான கேஸ் 50 வருஷம் ஆகும். பிஜேபி மேலேயோ கூட்டணி கட்சிகள் மேலேயோ வழக்கே போட மாட்டீங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியுது அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்ப, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மேலே ஒரு நம்பிக்கை வரணும். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதையும் தாண்டி இப்போ இவங்க நேற்று முழுக்க முழுக்க அந்த வந்த உடனே இன்றைக்கி வந்து சீராய்வு மனு இவங்க தாக்கல் பண்ணுறாங்களே, அதையும் தாண்டி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியல் சாசன அமர்வின் கீழ் மசோதா மீது கவர்னர் நடவடிக்கை எடுக்க வெளிப்படையான கால நிர்ணயம் குறிப்பிடப்படவில்லை. எவ்வளவு நாள் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே இப்போ வந்து கால நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு, அதுதான் இப்போ சிக்கல். இதையும் தாண்டி ஏற்கனவே அரசியல் சாசன பிரிவு 200 மாநில கவர்னர் மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்க முடியும், அதை நிறுத்தி வைக்கவும் முடியும். மூன்றாவதாக ஜனாதிபதிக்கும் மசோதாவை அனுப்பி வைக்க முடியும். இது ஏற்கனவே பஞ்சாப் அரசு தொடர்பான வழக்கில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒரு சிறப்பு அதிகாரமும் அரசியல் சாசன பிரிவு 200இன் கீழ் கவர்னருக்கு வழங்கப்படவில்லை. கவர்னருக்கே இனிமேல் 3 மாதம் கெடு, 3 மாதத்துக்குள்ள அவர் வேலையை பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜனாதிபதிக்கும் கெடு. இன்னும் குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம், மேலும் தமிழக அரசால் கவர்னருக்கு அனுப்பப்பட்ட சிறை கைதிகளை முன்கூட்டியே விடுதலை செய்யும் கோப்பு, தேர்வு வாரியத்தின் நியமனங்கள் தொடர்பான கோப்பு ஆகியவற்றின் மீது கவர்னர் மேற்கொண்ட தாமதம் ஆகியவை குறித்து தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதையெல்லாம் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தணும். மேலும் பொன்முடி உள்ளிட்ட சில அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுப்பு தெரிவித்தது போன்ற தமிழக கவர்னரின் கடந்த கால செயல்பாடுகளும் தீர்ப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் ராஜேஷ் திரிவாதி, அபிஷேக் மனு சிங்வி ஆகியோர் வாதங்களும், கவர்னர் தரப்பில் ஆஜரான மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணியின் வாதங்களும் முழுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கவர்னரின் அதிகாரங்கள் குறித்து ராஜமன்னார் கமிஷனில் ரொம்ப தெளிவாக கவர்னருடைய அதிகாரங்கள் பற்றி குறிச்சிருக்குது. முடிஞ்சால் அது நெட்டில் கூட இது போய் படிக்கலாம் நீங்கள். சர்க்காரியா கமிஷன், புன்சி கமிஷன் ஆகியவற்றில் சாரம்சங்களும் சர்வதேச அளவில் மசோதாக்கள் மீது ஒப்புதல் வழங்குவதற்கு இருக்கக்கூடிய சட்ட விதிமுறைகள் உள்ளிட்டவையும் தனித்தனி தொகுப்பாய்வு தீர்ப்பில் பதிவு செய்யப்பட்டன.
ஏற்கனவே நம்ம சர்க்காரியா கமிஷன் சர்க்காரியா கமிஷன் சொல்லுவோம். சர்க்காரியா கமிஷன் எதற்கு அமைக்கப்பட்டது, யாருக்காக அமைக்கப்பட்டது, அது என்ன சொன்னுச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஆளுநருக்கு என்னென்ன அதிகாரங்கள்னு குறிப்பிட்டிருக்கு, அதையும் நம்ம உற்று நோக்கணும். இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த இந்த இதை நம்ம பார்க்க வேண்டியது. அதையும் தாண்டி இன்னைக்கு இந்த தீர்ப்பை கொடுத்த உடனே இப்போ சீராய்வு மனு போடுறாங்களே, சீராய்வு மனு போட்டால் மட்டும் என்ன ஆயிரும்? நம்ம ஏற்கனவே சொன்னோம் இவங்க இந்த வேலையை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. சீராய்வு மனு போட்டு இதுக்கு முன்னாடி வந்து உச்சநீதிமன்றத்தில் இவங்க சீராய்வு மனு போட்டு என்ன சாதிச்சாங்கன்னு பார்த்தா, உச்சநீதிமன்றம் எப்பயுமே பார்ப்போம்ல, கேஸ் ஹிஸ்ட்ரியை பார்ப்போம். ஒரு 10 கேஸ் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு எதிராக நீங்கள் உச்சநீதிமன்றம் போனீங்கன்னா அதில் 8 கேஸ் ஃபெயிலியர் தான். ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்றத்தின் மாண்பு காக்கப்பட வேண்டும்னு திருப்பி அனுப்பிடுவாங்க. 2 தான் ரொம்ப முக்கியமான வழக்கில் மட்டும்தான் உயர்நீதிமன்றத்துக்கு எதிராக அவங்க தீர்ப்பே சொல்லுவாங்க. சிலதெல்லாம் நீங்கள் கீழே போய் பார்த்துக்கோங்கன்றுவாங்க, அவங்க ப்ரேயரை ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த சீராய்வு மனு அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னா ஒரு காலத்தை கடத்துவதற்காக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் அதனுடைய அலுவல்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவ்வளோ வழக்குகள் இருக்குது. இந்த சீராய்வு மனு உடனே வராது. இது கால நீட்டிப்பு பண்ணுறதுக்கு ஒன்றிய அரசு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த விஷயம் அமுல்படுத்தப்பட்டால் இவங்களால் ஒரு விஷயமும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க மசோதா முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்கு இன்னும் இவங்க கோப்பில் நிறுத்தி வச்சிருக்காரு, இன்னும் அதுக்கு அனுமதி கொடுக்கல. அதே மாதிரி துணைவேந்தர்கள் நியமனம், இப்போ துணைவேந்தர்கள் எல்லாமே இப்போ இந்த பக்கம் போயிட்டாங்க. யார்? தமிழ்நாடு அரசு சிஎம்ஏ இனிமேல் துணைவேந்தர், அவருக்கு அதிகாரமே இல்லை. ஏன் இந்த துணைவேந்தர் துணைவேந்தர்னு சொல்கிறோம்னா, இந்த துணைவேந்தருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவர் ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்துகிறார், நிர்வாகம் செயல்படல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், பாரதிதாசன் பல்கலைக்கழகங்கள் உட்பட ஒரு 8 பல்கலைக்கழகங்களில் பட்டமளிப்பு விழாவே நிறுத்தப்பட்டது. ஏன்னா மேலேருந்து முன்னாள் அமைச்சர்கள் யாராவது வரணும், வந்தால் தான் வந்து ஆளுநர் நடத்துவார். ஏங்க அமைச்சர்கள் வரணும், ஆளுநரே பண்ணலாமேன்னு. இல்லை இல்லை, இவர் பதவி நீட்டிப்பில் இருக்கார், இன்னும் கொஞ்சம் நீட்டிப்பு கொடுக்கணுன்னா அங்கே இருக்கவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் தாஜா பண்ணணும்ல, அதனால் கூப்பிட்றாரு. இவருடைய சுயலாபத்துக்காக மாணவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சேலத்தில் பதிவாளர் ஜெகநாதன் அப்படிங்கிறவர் முறைகேடாக ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காருன்னு கேஸ், அங்கே இருக்கக்கூடியவங்களாம் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த பதிவாளர் மேலே கேஸ் இருக்கும்போதே ஐயா ஆளுநர் போய் அவரை பார்க்குறாரு. இது எந்த விதமான அர்த்தத்தை கொடுக்கும்? ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியே போய் பார்த்தா என்ன நியாயம்? இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டியப்பட்ட இளங்கோவன் அவர்களுடைய காலேஜ், அந்த காலேஜ் மேலே ஐடி ரைடு வருது. ஐடி ரைடு முடிஞ்ச ஒரு வாரத்தில் ஆளுநர் போய் அங்கே பொங்கல் விழாவில் கலந்துக்கிறார். அப்போ ஐடி அதிகாரிகள் எப்படி வேகமாக வேலையை பார்ப்பாங்க கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது எங்கே போய் முடியும்? இது நம்ம நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க மாதிரி, சார் லஞ்ச ஒழிப்புத்துறை அங்கே இங்கெல்லாம் அனுப்புறீங்கன்னா ஆளுநர் மாளிகைக்குள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை அனுப்புங்க சார், மக்கள் கோவம் வர்றாங்களா இருக்குதா? இவங்க மட்டும் என்ன உத்தமர்களா? அடுத்தவங்களெல்லாம் ஒரே குறை சொல்லிகிட்டு இருக்க வேண்டியது, ஒவ்வொருத்தரையும் இவரை கேட்க வேண்டியது, கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. ஐயா அங்கே வாங்க இங்கே வாங்கன்ட்டு. இவர் ஏதோ ராஜா மாதிரி இருந்துட்டு இருக்காரு. பீகார்லேருந்து வந்து நீங்கள் ராஜா மாதிரி எங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நேற்று நடனா ஜெய் ஸ்ரீராம்னு ஏன் கத்துறீங்க? நம்ம ஒன்றும் புரியலையே, நல்லா தான் இருந்தீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? மக்கள் கேட்பாங்களா இல்லையா?
சார், கல்லூரியில் போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு சத்தம் போடுறதை யார் சார் ஏற்றுக்க முடியும்? அப்போ ஒரு இஸ்லாமிய அமைச்சர் போய் அல்லாஹ் அக்பர், கிறிஸ்டின் போய் இயேசுவே அப்படின்னா ஒத்துக்குவீங்களா நீங்கள்? மதச்சார்பற்ற நாடு தான். அங்கே வந்து இன்னொரு அட்வைஸ் வேறு பண்ணுறார். நம்ம இந்து தமிழ் மொழியில் நிறையா இருக்குது என்னென்னமோ சொல்கிறாருங்க. அவர் பேசுறது என்னென்னமோ சொல்கிறார். கம்பராமாயணங்கிறாரு. முதல்ல ராமர் அவர்கள் வந்து கற்பனை பாத்திரமாக உண்மைன்னு சில பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர் கற்பனை பாத்திரம்னு சொல்கிறாங்க. அது கதை. அதை இவர் ஏதோ பெருசாக கதை சொல்லிகிட்டு இருக்காரு. நம்ம என்ன பண்ணுறது சார்? நம்பிக்கை சில பேருக்கு இருக்குது, நம்ம அமைதியாக இருக்கோம். நம்புறவங்களை யாரும் தடுக்க முடியாது, நம்பாமல் இருக்கவங்க மேலே யாரும் திணிக்கவும் முடியாது. அதான் நம்மளுடைய ஸ்டாண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று இந்த சீராய்வு மனு இப்போ வந்து வழக்கறிஞர்களோட வந்து அமித்ஷா ஆலோசனை பண்ணிட்டு இருக்கார். ஆனால் அமித்ஷா உண்மையில் பாராட்டலாங்க. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி, ஒரு பக்கம் பீகாரை மேனேஜ் பண்ணுறாரு, உள்துறையை தவிர மற்ற எல்லாம் ஒழுங்காக கவனிச்சிட்டு இருக்காரு. மற்ற வேறு எந்த வேலையும் பார்க்கறதில்ல. திடீர்னு பார்த்தா அமலாக்கத்துறையை ஏவி ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுறாரு. 700 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்துக்களை வந்து நேஷனல் ஹெரால்டில் சோனியா காந்தி மேலேயும் ராகுல் காந்தி அவங்களுடைய வழக்கு, அந்த அவங்க ரெண்டு பேர் அந்த காங்கிரஸுடைய கட்சியுடைய 700 கோடி ரூபா சொத்தை முடக்கியிருக்காங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். சுனிதா பவாருக்கு 2000 கோடி, யார் அஜித் பவாருடைய மனைவி சுனிதா பவார் 2000 கோடி முறைகேடு, கூட்டுறவு சங்க முறைகேடு, அதை ரத்து பண்ணிட்டாங்க. பிரபு பட்டேல் மீது அமலாக்கத்துறை அது ரத்து பண்ணிட்டாங்க. அஜித் பவார் மேலே வந்து மாவாட்டுவார் அவர் பீகார்லனாங்க, அவர் துணை முதல்வர் ஆயிட்டார். அப்போ மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தொடர்ச்சியாக மோடிக்கு ஓட்டு போடுவதன் காரணம் என்னன்னு மக்கள் தான் இனிமேல் முடிவு பண்ணணும். இப்படியே போனால் நாடு எங்கே போகும்னு சொல்லல. ஒரு காலேஜுக்கு போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு சத்தம் போடுறாரு, இது யார் கேட்கறது? அப்போ பல்கலைக்கழகத்துலேயோ மாணவர்கள்ட்டையோ போய் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரணுமா வராதா? இது எங்கே போய் முடியும்? இதே மாதிரி தான் ஆரிஃப் முகமது கானு கேரளாவில் ஒரு கல்லூரிக்கு போய் இந்த மாதிரிலாம் பேசிட்டு எப்போ பார்த்தாலும் ரகலை பண்ணிக்கிட்டே இருந்தார். கடைசியாக சனிக்கிழமை நைட்டு ஒரு கல்லூரியில் விழா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஃபங்க்ஷனு. ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி பேசி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அவங்க உள்ளே போயிட்டாங்க. எங்கே? காலேஜுக்குள்ளே போயிட்டாங்க. காலேஜுக்குள்ளே போய் வெளியிலே வர முடியல. வெளியில் எப்படி வருவீங்க? ஸ்டேட் போலீஸ் ஒத்துழைப்பு கொடுக்கல, ஸ்டேட் போலீஸு உள்ளே போக முடியலைங்கன்ட்டாங்க. 6 மணி நேரம் உள்ளே இருந்தார் ஆரிஃப் முகமது கான். அந்த மாதிரி நிலைமைக்கு இவர் கொண்டு போயிடுவார் நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய ஒரு கண்டனம்லாம் பண்ணணும். தமிழ்நாடு அரசு இப்போ இனிமேல் என்ன பண்ணணும்? 1.5 வருஷம் இருக்குதுங்க. இனிமேல் தமிழ்நாடு அரசு விடாதுன்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு ஆளுநரை திட்டினா நிறைய மக்கள் ஓட்டு போடுவாங்கங்கிறது தெரியும். இனிமேலாவது தமிழக அரசு இன்னும் கடுமை காட்ட வேண்டுங்கிறது தான் நம்மளோட எண்ணம். இந்த பிரச்சனையை பெருசாக எடுக்கணும். இப்போ அந்த சீராய்வு மனு போடுறாருல இப்போ நம்ம ஐயா நம்ம அமித்ஷா, அதனால என்ன பலன் விளையும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எது ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு ஒரு அதிகார வரம்பை நிர்ணயித்து அதை வெளியிட்டுட்டாங்க. வெளியிட்டது மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கோர்ட்டுக்கும் அதை அனுப்பி வைங்கன்ட்டாங்க. இனிமேல் எந்த விவாதங்கள் எது நடந்தாலும் இது. இன்னொன்றும் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சப்போஸ் இப்போ யாராவது மேற்கு வங்காளமோ இல்லை யாராவது ஒருத்தர் வந்து ஒரு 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 ஸ்டேட் வந்து இந்த மாதிரி ஆளுநருக்கு எதிராக ஒரு உள்ளே போய் ஏதாவது கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை மேற்கோள் காட்டியே அந்த நீதிமன்றம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும். யாருக்கு? அரசாங்கத்துக்கு. ஆளுநருக்கு எதிராக கிளம்பிரும். இப்படி இப்போ ஒரு வழக்கில் ஆளுநருக்கு எதிராக வெப்சைட்லலாம் போட்டாங்க.
இப்போ வெப்சைட்டை போட்டதை மறுசீரமைப்பு பண்ணி அதை மாற்றுறதுங்கிறது ஒரு லாங் ப்ரொசீஜர். இப்போ என்னென்னா நீதித்துறைக்கும் அமித்ஷாவுடைய உள்துறைக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையேயான மோதல் முட்டிட்டு தான் இருக்குது. நிறையா பிரச்சனைகள் முட்டிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆகட்டும், தேர்தல் ஆணையரை வந்து எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கிற இடத்துல இருந்து இவங்க தூக்குன வழக்கு அதுவும் நிலுவையில் இருக்குது. 370 சட்டப்பிரிவே இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அதாவது இப்போ என்னென்னா இவங்க ஒரு அதிகாரம், இவங்க வந்து மைனாரிட்டி ஆகிட்டாங்க. மைனாரிட்டி ஆனதை ஒத்துக்காமல் மோடி சில மூர்க்கத்தனமான வேலைகளை பண்ணுறாங்க. அதுவும் இப்போ என்னென்னா உச்சநீதிமன்றத்தையே ஸ்டஃப் கொடுக்குறாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு நல்லா தெரியுது ஆளுநருக்கு அதிகாரம் இல்லைன்னு. ஒரு அளவு எத்தனை தடவை ஆளுநரை கண்டிக்காமல் தானே உச்சநீதிமன்றம் சாமரம் வீசிட்டு இருக்காங்க. நம்மளே கோவப்பட்டோம், என்னங்க உச்சநீதிமன்றம் கண்டிக்கவே மாட்டேதுன்னு. இப்போ உத்தரவே போட்டாங்க. இதானே நம்ம இந்திய மக்கள் நினச்சாங்க. மறுபடியும் சொல்கிறோம், இது வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கேட்டு தான். அதையும் தாண்டி நேற்று நான் ஆளுநர் நடந்து கொண்ட விதம், அவர் போய் நின்றுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை பார்த்து நான் கத்துறேன், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறேன், எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் சொன்னது வந்து இன்றைக்கி கடும் விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. மதச்சார் மறுபடியும் சொல்கிறோம், இப்போவே இந்த மாதிரி பண்ணுறாங்களே, பிஜேபி அதிமுக கூட்டணி ஜெயிச்சு ஒரே ஒருத்தர் மினிஸ்டரானா போதும், ஒன்று வேணாங்க, அதிமுக வந்து ஜெயிச்சா கூட போதும், பிஜேபி தான் ஆளும், தமிழ்நாடு நாசமாகிவிடும், தமிழக மக்கள் உணர்வார்கள் நம்ம நம்புகிறோம். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய போட்டி டிவிகே டிஎம்கே போட்டி வந்தால் உண்மையிலேயே சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நேரடி ஒளிபரப்பில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 2 மணிக்கு நம்ம பேசுகிறோம், 1 மணிக்கு பேசுகிறோம், நிறைய விஷயங்களை சொல்கிறோம். முடிஞ்சால் அதை பாருங்கள். உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.